பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் தகர்த்தெறிந்து யோக போக வாழ்க்கையை தரும் ஒரு மகா ரகசியத்தை பற்றி தான் இந்த எபிசோடில் சொல்கிறேன். நான் நிறைய யூடியூப்பில் பணப்பிரச்சனைக்காகவே நிறைய எபிசோடு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பணம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய எண்ண அலைகளும் அதுதான். வாழ்க்கை சுபிட்சமாக நடத்தினா பணம் வேணும், கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், சுகம் நோய் வந்தாலும் பணம் வேணும், எல்லாத்துக்கும் தேவை பணம் பணம் பணம். அது எப்படியாவது எந்த ஒரு ட்ரிப்ஸாவது வாழ்க்கையை மாற்றணும், மாற்றுமா அப்படின்னு மாதிரி தான் நிறைய பேர் பரிகாரம் நிறைய கோவில் போய் பண்ணுறது, நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணுறது, தான தர்மம் செய்யறது, சின்ன சின்ன ட்ரிப்ஸு கூட வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ஏக்கத்தினுடைய ஒரு தாட்டு தான் இந்த எபிசோனுடைய தாட். அடியனுடைய அன்பு வணக்கங்கள். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க, சாமி நீங்கள் யூடியூப்பில் அப்போல்லாம் நிறைய விஷயம் சொன்னீங்க, நிறைய போட்டுருந்து இப்போ சரியாக பார்க்க முடியல அப்படின்றாங்க. அதுக்காக தான் அடிக்கடி 3 நாளைக்கு ஒரு முறை ஒரு எபிசோடு போடுறேன். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் கொடுக்கின்றபடி திருப்பி அளக்கப்படும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். ரகசியம் என்ன அப்படின்னா, அவசியம் எங்கே பார்த்தாலும் ஜோசியம், பிரவியன்ன்றாங்க, விதியன்ன்றாங்க, கர்மான்றாங்க, கிரக தோஷன்றாங்க. இது எப்படியாவது நமக்கு சரிப்படுத்தி வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எண்ண அலைகளை சரி செய்வதற்காக தான் இந்த எபிசோடு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் ராகு கேதுடைய பிரச்சனையால் தடைகள் யோகமும் தரும் போகமும் தரும். இந்த ராகு கேது யாருக்கெல்லாம் 4, 7 எஃபெக்ட் அதிகமாக இருக்குதோ யோகம் தரும் போகம் தரும். இந்த யோகம் பிடிச்சா நீங்கள் வேறு லெவலில் போவீங்க, போகம் பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் சரிவீங்க. இதுதான் ப்ராசஸ்ஸு. நிறைய வீடு வாஸ்து சரியில்லை, அந்த வாஸ்து சரி பண்ணுறதுக்காக என்னால் எதுவுமே மாற்ற முடியாது, இடிக்க முடியாது, கட்ட முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது அப்படின்னு ஒரு நிறைய புலம்பல் தான் அதிகமாக இருக்குது. வெற்றியை தரும், வாழ்க்கையில் சக்ஸஸை தரும், பணம் தானே உங்களை தேடி ஓடி வரும், தடைகளை தகர்த்தெறியும். தடைனா நிறைய நீ என்னென்னலாம் நினைக்கிறீங்களா? ஒரு பையனுக்கு வயசாயிடுச்சு, அவனுக்கு மேரேஜ் தடையாக இருக்குதா, அதையும் சரி பண்ணும். ஆண் பெண் ரெண்டும் அப்படியே வச்சுங்க, ஆணும் பெண்ணும் மேரேஜ் லைஃப்பில் வந்துட்டாங்க, தடை தடைன்றாங்களா, இதை வச்சா ஃபாலோ தடையை நீக்கும், கிரக தோஷத்தை சரி செய்யும்.
இது ஒரு பக்க மகா ரகசியன்னே சொல்லுவேன் நான். நீ நிறைய ஹோட்டல்லாம் போய் பார்த்துருப்பீங்க, இதை வைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. என்ன பொருள் அப்படின்னா மூங்கில் தான். பின்னாடி பேக்ரவுண்டே மூங்கில் தான். இந்த மூங்கிலுடைய எஃபெக்ட் வந்து குருவை சரி செய்யும். ஏன்னா குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டுன்னு அன்றைக்கே சொல்லிட்டாங்க இல்லையா? குரு பகவானுடைய அருள் இருந்தாவே அனைத்தையும் சரி செய்யலாம். ராகு கேது தோஷத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நீங்கள் என்ன செய்வீங்களே தெரியாது. இப்போல்லாம் நிறைய வந்து சைனா மூலிகை வந்துடுச்சு. சைனா வந்து அப்படி சின்ன சின்னதாக இவ்வளோ நீட்டு தான் செடியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நான் ஒரு சில வீட்டில் பார்த்துருக்குறேன். நான் வாஸ்து விஷயமாக போகும்போது இல்லை அது உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாதிரி நான் வந்து ஆலோசனை செய்கிறதுக்காக இல்லை பரிகாரம் செய்கிறதுக்கு போகும்போது பார்க்குறேன். நீங்கள் என்ன மூலிகைனா வச்சிங்க, ஆனால் நாட்டு மூலிகை கல் மூலிகையாக இருந்தால் நல்லாயிருக்கும். கல் மூலிகை போல் வரக்கூடாது. இந்த மூலிகையை உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் வளர்த்தீங்கன்னா பெரிய மரமெல்லாம் ஆகிடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதை வச்சாவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தடை, பணத்தடையிலிருந்து தகர்த்தெறியும். ஃபஸ்ட்டு பணப்பிரச்சனையாக இருக்கிறேன், பணம் எனக்கு தேவையாக இருக்குது, எங்கே எனக்கு லாக் ஆகுது, அந்த லாக்கிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா ஒரே ஒரு மூங்கில் தான். நீங்கள் பெரிய பெரிய ஆசிரமத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. சாமியார் வந்து ஒரு கம்பு வச்சுக்கின்னு அதில் ஒரு கொடி மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரு என்னது இதே மாதிரி துண்டு மாதிரி பண்ணியிருப்பாங்க. நமக்கு யோசனை தெரியாதுல்ல, திமாக்கு இல்லையா? பாம்புக்கு படையே நடுங்கும். அது ராகுக்கு எதுனா என்ன நினைங்க, பாம்புடைய எஃபெக்ட் தான். ஒவ்வொரு மகான்களும் ஒரு மூலிகை வச்சுருப்பாங்க. அந்த மூலிகைனா செங்கோல் மாதிரி ஒரு என்ன சொன்னேன், இந்த மூலிகை தான், மூங்கில் தான். மூங்கில் இல்லாத கையில் எங்கேயுமே போக மாட்டாங்க. விலாவரியாக சொல்லணும் அப்படின்னா சங்கராச்சாரியர் பெரியவர் பாருங்கள், அவர் அப்படியே வாழடி வாழியாக வர குரூப்லாம் பாருங்கள், பருதமலையிலேருந்து தான் அந்த மூங்கிலை வெட்டி எடுத்து போயிருக்கிறாங்க. அது அப்புறம் பெரிய ஒரு இது ப்ராசஸ். ஏன்னா சஞ்சீவ் மூலிகை இல்லையாங்க, அதனால் வந்துன்னு இது எடுத்து போனாவே படையே அவர்கள் வந்து என்ன மிரக்கலோ கடவுளுடைய ப்ராசஸ். ஏன்னா அவர் கடவுளை நம்புகிறாரு, கடவுள் அவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அவரை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்க அப்படியே ஆசீர்வாதம் அப்படியே தொடர்ந்து ப்ராசஸ் ஆகும் இல்லையா? அதனால் ஒவ்வொரு வீட்டிலும் உங்களுக்கு கஷ்டமாக எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தகர்த்தெறியும். பணப்பிரச்சனை பக்கா, தடை, அது என்னென்னா வேலை தடையாக இருக்குது, தொழில் தடையாக இருக்குது, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையில இருக்குது, அது சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம், நிறைய வேண்டுதல் பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்றீங்களா? விடு, லீவ் it. இந்த கல் மூலிகை மூங்கில் என்ன பண்ணுங்க, நல்லா பூஜை பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துகிட்டு ஒரு சும்மா ஒரு முழம் இருந்தால் போதும். அதில் அப்படியே சிவனிங்கன்னா ஒரு குடு மாதிரி ரெடி ஆகிடும். அதில் நீங்கள் மயிலிறகு, இந்த வெற்றி வேறு, இந்த பச்சை கற்பூரம், எதனா வாசனை திரவியம்லாம் போட்டு அதில் நீங்கள் வந்து காசு கூட போட்டு வைக்கலாம். அப்படியே பயங்கர எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் பெரிய பெரிய வந்து ஹோட்டல்லாம் போய் பார்த்துருப்பீங்க, மூங்கில் இல்லாத இடமே இருந்திருக்காது. எங்கெல்லாம் மூங்கில் இருக்குதோ அங்கெல்லாம் பிரம்மாண்டம் வந்து பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. 10 இடத்துல ஹோட்டல் வச்சுருப்பார், 10 மால் வச்சுருப்பார். ஏன்னா அந்த இடம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த மூங்கிலுடைய எஃபெக்ட் அப்படி தான். ஏன்னா இந்த ராகு கேதுவை அவ்வளோ வேலை செய்ய வைக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, பிரம்மாண்டத்தை தருவதே ராகு கேது தான். யோகத்தை தரும், போகத்தை தரும், அவ்வளோதான். வேற என்ன நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் 4 பிரவி எண் 4 விதி எண் 7 இருக்குதுன்னு வச்சு பிரம்மாண்டம், யோகம் தரும், போகம் தரும். சாமி நான் பயங்கரமாக இருந்தேன், திடீர்னு பார்த்தா சரிஞ்சிட்டேன் அப்படின்னா அவர் இப்போ வந்து போகத்தில் அடிபட்டார்னு அர்த்தம். கடவுள் யோகமும் தருவார், போகமும் தருவார். நீ எதை பிடிக்கணும் நீங்கள் தான் பிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மா விடாது. கர்மாவின் பிரகாரம் தான் வீடு அமையும். கர்மாவின் பிரகாரம் தான் உங்களுக்கு மனைவி மக்கள் அமைவார்கள். யாராக இருக்கட்டுங்க, எல்லாருக்கும் ஒரே ரூல் தான். இதெல்லாம் வந்து விதி விலக்கு இல்லை. என்னென்னா அந்த கர்மாவை கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். அவசியம் உங்களுக்கு எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் இந்த தடையை சரி செய்யணும் அப்படின்னா பணத்தடை தானே. செல்வ வளம் தரும் மூலிகைன்னா மூங்கிலுக்கு நம்பர் 1 சொல்லலாம். அதே மாதிரி பண பிரச்சனையை தீர்க்குது அப்படின்னாலும் அதுதான் சொல்லலாம். தடை என்னெல்லாம் நீங்கள் தடையை அனுபவிக்கிறீங்களோ நீங்கள் மூங்கிலை தொட்டு வணங்கினா வேலை செய்யுங்க. அதை விட ஒரு ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் மூங்கில தானமாக கோவிலுக்கோ யாருக்காவது தானமாக நீங்கள் கொடுக்க கொடுக்க வேலை செய்வதே நீங்களே பார்ப்பீங்க. எபிசோடுடைய தலைப்பை கொடுக்க கொடுக்க பணம் தரும் ரகசியம் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா உங்களால் முடிஞ்ச என்ன சின்ன வீடை வச்சுருப்பாங்க, மூலிகை வைக்க முடியாது. ஒரே ஒரு மூங்கிலை வாங்குங்க, நல்லா வந்து கல் மூங்கிலாக வாங்கிட்டு தானமாக கோவிலுக்கு கொடுங்க. ஏன்னா அது பயங்கர கோவிலை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. நீ யாருக்கெல்லாம் கொடுங்கன்னு யாருக்கெல்லாம் கொடுங்க. ஏன்னா அன்ற காலத்தில் இது வந்து வாழையடி வாழை இந்து தர்மத்தினுடைய ப்ராசஸ் எல்லாமே அப்படி தான். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது. மூங்கில் இல்லாத இடமே இல்லை. அரசாணி கொம்புன்னு நடுவாங்க திருமணத்தில் மூங்கில். நீங்கள் டெத் ஆகிட்டு மூங்கில் பாடல் தான் வச்சுப்போம். இப்போ தான் வந்து கண்ட கண்டவுடைய இதில் மூங்கில் பாடலாம் நல்லதும் செய்யும், அதான் யோகம் தரும் போகம் தரும் அப்படி மாதிரி ப்ராசஸ்ஸு. அவசியம் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பண பிரச்சனையிலிருந்து தீர்க்கணும், அப்படி எப்பயுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு யூனிவர்சலுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாமே. எனக்கு உடனுக்குடனே ஞாபகம் வருது. ஏன்னா உங்களுக்காக நான் நன்றி சொல்லினே இருக்கிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கணும். அவங்க வேண்டுதல் வந்து சக்ஸஸ் ஆன மாதிரி தான். I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you I love you. நான் எந்த காலேஜுக்கு போனாலும் சரி, ஸ்கூல் போனாலும் சரி, என்ஆர்ஜி வேலை செய்கிறாங்களா அவங்களுக்கு போனாலும் இந்த வார்த்தை சொல்லிக்கினே இருக்கிறேன். எப்படியாவது சரணாகதி அடைங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு வார்த்தைங்காட்டி சொல்லிக்கினே இருங்க. நீங்கள் உயிரோடு விடுக்கும் காலம் வரையில் இது வந்து இதுதான் ப்ராசஸ்.
I am sorry, நான் இப்படி நிலைமையாக இருக்கிறேன், நான் தவறாக அப்படி சரிந்து போனதுக்கு காரணம் நான் தான். சாரி சாரி, ப்ளீஸ் பர்கிவ் மீ. எல்லாத்துக்கும் தான் thank you, நன்றி சொல்லுங்கள். சூப்பராக ஒன்று வச்சுருக்கிறாரு, சுபிச்சமாக வச்சுருக்கிறார், நன்றி சொல்லுங்கள். பாசபந்தத்தோட யூனிவர்சலோட ஃபாலோ பண்ணுங்கள். யூனிவர்சல் உங்களை வழி நடத்தி நீங்களே பார்ப்பீங்க. ஒரு சிலருக்குலாம் யூனிவர்சல் வந்து பேசும், ஆனால் அந்தந்த பிரம்மமுகூர்த்தத்தில் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். அவசியம் இந்த ஒரு மூலிகையை மறக்காதீங்க. மூங்கில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கும், தடைகளை தகர்த்தெறியும், பிரச்சனையை சரி செய்யும். அப்படியே ஒரு கெத்தாயிடுவீங்க. உங்கள் வீட்டில் மூங்கில் வைக்க முடிஞ்சால் வைங்க. என்னால் நான் இருக்குது பரவாயில்ல, நான் வந்து என் வீட்டில் வந்து ஒரு கன்று வளர்த்துக்கிறேன், ஓகே. நான் வந்து பூஜை ரூமில் நான் வந்து ஒரு படுக்கறையில் இல்லை வந்து ஹால்லேயே கூட நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மூலிகை வெட்டி அந்த ஒரு அந்த என்னது ஒரு ஒரு முழம் அழகாக வெட்டி அதை கட் பண்ணி குடு மாதிரி செஞ்சு அந்த மூங்கிலில் இந்த மயிலருகு, பச்சை கற்பூரம், இது மயிலருகு, பச்சை கற்பூரம், நீ எதனா வாசனை தடவி எதை போட்டாலும் சரி, காசை கூட போட்டுன்னு தான் சொல்லியிருக்கிறேன். போட்டு தான் பாருங்களேன். அவசியம் மறக்காமல் தானம் கொடுங்க. மூங்கில் தானம் கொடுக்க கொடுக்க வேலை செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. ராகு கேதுனுடைய பிரச்சனையை சரி செய்யும். குரு அருள் கிட்டும். குருவுடைய பார்வை கடுகளவு உங்கள் மேலே வச்சிங்கன்னா, அது உங்கள் மேலே வந்து பட்டுச்சுனாவே வாழ்க்கையில் நீங்கள் அப்படியே அச்சுமண்டு தான். அதான் குரு பகவான் கோயில் இருக்கிற இடத்துக்கே கொடுக்க சொல்லியிருப்பாங்க தானமாக. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப ஐதீகமான நபர்லாம் நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, ஏன்பா உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதா, கஷ்டம் மேலே கஷ்டம் இருக்குதா, தடை மேலே தடை இருக்குதா, உங்களுக்கு தடையே நீங்களையா, ரொம்ப வேதனையில் இருக்கிறியா, விடுங்க, ஒரே ஒரு மூங்கில் போயிட்டு தானமாக வந்து வாங்கி போயிட்டு அந்த கண்ணு போய் நான் குரு பகவான் கோயிலில் நடுங்க, இல்லை எங்கேயாவது தானமாக கொடுங்க, வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. செல்வ வளம் தேடி உங்களை ஓடி வரும், பணம் உங்களை தேடி ஓடி வரும். ஏன்னா நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு பிரபஞ்ச வேலை செய்யறதை பார்ப்பீங்க. நவகரகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சொல்லியிருக்கிறேன். 9 நவகரகம் தான் இன்றைக்கி அப்படி எல்லாருமே வழி நடத்துது. அவரவர் கர்மாவுக்கு தகுந்தாற் போல் அந்தந்த கிரகத்தை வேலை செய்ய வைக்குது. ஒரு சில கிரகம் வந்து நீச்சமாக இருக்குது, ஒரு சில கிரகம் உச்சமாக இருக்குது. உச்சமாக இருந்தால் ஒரு வேலை செய்யும், நீச்சமாக இருந்தால் ஒரு வேலை செய்யும். எல்லாத்தையும் சரி செய்யணும் தான் சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அடியுடைய வேண்டுகோள் திருப்புமேன்றேன். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy வந்து டைப் பண்ணிங்கனாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் வேண்டுறேன், எனக்காக நீ வேண்டுங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் எந்த வார்த்தையும் நான் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அவரவர் வாழ்க்கைக்கு மாற்றிக்கினே இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு அருக்கமல் மாதிரி ஒரு குரு கிடைச்சேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. நான் ஒன்றும் பெரிய மகான் இல்லை, ஒன்றும் மந்திரவாதி இல்லை, ஒன்றும் மாயமும் இல்லை. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். சந்திக்கணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. நீங்கள் சந்திச்சாதான் அப்படின்னா இல்லை. குருவர்கள் இருந்தால் திருவருள் கிட்டும். நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக பார்க்கறது ஒன்று தான், நீங்கள் யூடியூப்பில் பார்க்கறது ஒன்று தான். நேரடியாகவே தான் பேசின்னு இருக்கிறோமே, பார்த்துக்கின்னு இருக்கிறோமே. அவசியம் தானம் கொடுங்க. என்ன தானம் கொடுக்க சொல்லியிருக்கிறேன்? மூங்கில் தானத்தை கொடுத்து பாருங்கள். கொடுக்க கொடுக்க பணம் வரும். அதை வேண்ட வேண்ட பணம் வரும். அதுக்கு தண்ணி நீங்கள் ஊற்ற ஊற்ற பணம் வரும். நீங்கள் அதை வைக்க வைக்க பணம் வரும். சும்மா சும்மா நிறைய வைக்காதீங்க மூலிகைலாம். அங்கே எடுத்துன்னு போயிட்டு அவர் வைக்க சொல்ல ஒரு சமயம் எடுத்துன்னு போயிட்டு வீட்டுக்குள்ள வைக்கணும்ல. ஒரே ஒரு இது மூலிகை செடியெல்லாம் அவ்வளோதான். ஒரு சிங்கிள் பீஸாக இருந்தாலும் ஓகே. அங்கேருந்து நீங்கள் வளர்க்க வளர்க்க வேலை செய்யாது. ஏன்னா மூங்கிலுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. அப்படியே வளைஞ்சு கொடுக்க தன்மை இதான் வாழ்க்கையின் ரகசியம். வளைஞ்சு கொடுத்தாவே வாழ்க்கை சரியாகும். இந்த எபிசோடு இதோட முடிக்கிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து செல்வாக்கையும் பதவியையும் பரிபூர்ண ஆயுளையும் தந்து சூப்பராக சுபிட்சமாக அவங்கள வழி நடத்தணும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சலோடு சேர்ந்து கடவுளை வேண்டுறேன். நன்றி, நன்றி, நன்றி. அவசியம் வைங்க, தானம் கொடுங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.